அண்ணன் sengottaiyan அவர்கள் எனக்கு மிக மிக வேண்டியவர். நான் வயதிலே நான் குறைவ சிறியவனாக இருந்தாலும் கூட என்னை குருஜி என்றுதான் அன்பாக அழைப்பார். வேறு அவருக்கு என் மீது என்ன கோபம் என்று தெரியவில்லை. நான் சொன்னது ஒரு நியாயமான விஷயத்தை சொன்னேன். அவர் இன்றைக்கு ஒரு இயக்கத்தில் போய் சேர்ந்திருக்கிறார். அது அதை பற்றி நான் குறை சொல்ல முடியாது. அந்த இயக்கம் இன்னும் வளர்ந்து வரவில்லை. எடுத்த உடனே நாளைக்கு ஆட்சியிலே வருவோம் அப்படின்னு சொன்னா அது எந்த விதத்திலும் நியாயம் என்று தான் நான் கேட்பேன். ஒருவேளை என்னை திருநெல்வேலி என்னை டெபாசிட் இழக்க செய்வதற்கு அவர் திருநெல்வேலியே வந்து அவர் போட்டியிடப் போகிறாரா என்பது எனக்கு தெரியவில்லை.
காங்கிரஸ்ல இப்ப இன்னிலேருந்து விருப்ப மனு கேட்டு
எங்களுடைய கோர் கமிட்டி மீட்டிங் போட்டு அதுல முடிவெடுத்து அதன் பிறகு ஜனவரி மாதத்திற்கு பேர் அதனுடைய முடிவு.
அதுக்குள்ள கூட்டணி நிறைவு பெற்றுமான ஜனவரிக்குள். ஏன்னா யாரும்.
பிப்ரவரி பிப்ரவரி மாசம் இருக்கு, மார்ச் மாசம் இருக்கு, இன்னும் நாள் நிறைய இருக்கு. அது சில பேரு படித்திருந்தும் தங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையாங்கிறத பயன்படுத்த முடியாதவங்க சில பேரு தீபத்தூணுக்கும் எல்லைக்கல்லுக்கும் வித்தியாசம் தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை பத்தி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. எல்லைக்கல்லாம் அளவு சின்னதா இருக்கும், நாலு பக்கமும் இருக்கும், அதுல தொடர்ந்து இருக்கும். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் எல்லைக்கல் அந்த காலத்துல போட்டிருக்காங்க. இது தீபம் ஏற்றக்கூடிய தூண் இது. அதனால வந்து.